வணக்கம், நமஸ்காரம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். இப்போ வீடுகளில் பூஜை சாமான்கள்ல இந்த குங்குமம் வாங்கிட்டு வாங்கும் போது குங்குமம் கொட்டுது. ரொம்ப குங்குமம் கொட்டக்கூடாது. அதாவது சக்தி விரயமாக போகுதுன்னு அர்த்தம். அதாவது குங்குமம் என்பது குறைகளை தவிர்ப்பது. குங்குமம் என்பது நமக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கொடுக்குது. அது விபூதியில சிவனுடைய ஆற்றல் உண்டு. அதிலிருந்து பிரிஞ்சதுதான், விபூதியிலிருந்து பிரிஞ்சதுதான் மஞ்சத்தூள். அதுதான் சக்தி அம்பாள். அதை நாம குளிர்ச்சியை சேர்க்கிறோம். அம்பாள்னா குளிர்ச்சி. குளிர்ச்சியை சேர்ப்பதற்காக படிகாரம், எலுமிச்சம்பழம் எல்லாம் சேர்த்து மஞ்சத்தூளை விட்ட உடனே அது குங்குமமாக மாறுது. அது கலரா இருக்குது, அது வசீகரிக்குது. அப்ப வசீகரிக்கும் போது அந்த குங்குமம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே குளுமை, குளிர்ச்சி பொருந்திய, அழகு பொருந்திய, செல்வம் பொருந்திய அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்ம ஒரு பொருளை எடுத்து டேக்கிள் பண்றோம். விளக்குக்கு விளக்கு வைக்க பொட்டு வைக்க போறோம். விளக்கை விளக்கி வச்சிருப்போம் வியாழக்கிழமை அன்னைக்கு, வெள்ளிக்கிழமை காலையில எடுத்து வச்சு பொருத்துவோம். நம்ம ஒவ்வொரு செயலையும் விழிப்புணர்வா செஞ்சா எந்த துன்பமும் வராதுங்க. எதுவுமே நல்லா இருக்கும். ஆசைப்பட்டு ரசிச்சு சொட்ட சொட்ட அது மேலேயே மையல் கொள்ளணும். குங்குமம் ஏதோ ஒரு பேசிக்கிட்டே குளிச்சு தலையில பெண்கள் துணியெல்லாம் கட்டியிருப்பாங்க வெள்ளிக்கிழமை காலையில. அந்த குக்கரை இறக்கி வீடு, இது பண்ணி விடு, இது பண்ணி விடு, அந்த அவனுக்கு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு வச்சிருக்கேன், டேய் உங்க மாமா கூப்பிடுறாரு, அதை கொண்டு போய் என்னன்னு கேட்டுட்டு வா அப்படிம்பார். ஒரு பெண் வீட்டில் விளக்கேற்றுகின்ற பொழுது அவளுக்கு பலவிதமான சப்தங்கள், பலவிதமான பொறுப்புகள் இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது அவ என்ன பண்றா, கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகுது. Concentration goes to meditation. வீட்டுல விளக்கேற்றி பூஜை செய்யும் போது ஒரு தியான நிலையிலே செய்யணும். அப்ப என்ன பண்ண, பரபரப்பா இருக்கிறா, சீக்கிரம் வேற வந்துருவான், அந்த பண்ணுவான்னு கொண்டு பிள்ளைய கொண்டு விடணும், அங்க விடணும், இப்படி பரபரப்புல காலையில விளக்கே ஏற்றணும். நம்ம சொல்றோம்ல சாஸ்திரத்துல, காலையில வெள்ளிக்கிழமை சூரிய சுக்கிர ஓரையில 6 to 7 விளக்கு ஏத்துக்குங்கிறோம். சாமி சொல்லியிருக்காங்க 6 to 7 விளக்கு ஏத்தணும். அப்ப விளக்கு ஏத்தணும். அப்ப நைட்டே விளக்கு வச்சு படுத்திருக்கிறான். காலையில எழுச்சி எல்லாம் தண்டெல்லாம் மாட்டி ரெடி பண்ணி பலகை போட்டு கோலம் போட்டு ரெடி பண்ணி அப்படி வச்சு ரெடி பண்ணி பொட்டு வைக்க போகும்போது குங்கும டப்பா எடுக்க போகும்போது அப்படி எடுக்கும் போது அவன் உணர்ச்சி வசப்பட்டு டப்புன்னு கொட்டிடும். அவ்வளவுதான். அதனால ஏதோ துன்பம் வருங்கிறீங்களா? துன்பம் வருங்கிறீங்களா? வராது, வராதுங்க. குங்குமம் கீழே கொட்டுனா வராது. எப்ப கொட்டுனா வரும் அப்படின்னால், இந்த குங்குமத்தை ஒருத்தர் கொண்டுட்டு வாங்கன்னு பூஜைக்குரிய பொருள்களை பூஜை செய்பவர்கள் இருக்கும் பொழுது எண்ணெய் கொண்டுட்டு வாங்கன்னு சொல்லும்போது எண்ணெயை கொண்டு போகும்போது கொட்டி விடுறது.
விபூதி எடுத்துட்டு வாங்கன்னா கொட்டுதல், குங்குமத்தை எடுத்து போகும்போது கொண்டு போகும்போது கீழே டம்முன்னு விழுகுதல். ஒருத்தருக்கு குங்குமம் கொடுக்க போறோம், வந்திருக்கிறாங்க, கல்யாணத்துக்கு அழைக்க வந்திருக்கிறாங்க, பத்திரிக்கை கொடுத்துட்டாங்க, வந்தவங்களை எப்படி சும்மா அனுப்புறது? சுமங்கலிகா நானா ஒரு குங்கும சிபிள் வச்சிருப்போம், அதுலயும் வினயமா இருக்கணும். குங்குமம் எப்படி நித்த நாம பூசுற குங்குமம் தனியா இருக்கணும், மற்றவங்களுக்கு கொடுக்கிற குங்குமம் தனியா இருக்கணும், கோயிலிருந்து கொண்டுட்டு வர்ற குங்குமம் தனியா இருக்கணும். அப்படியெல்லாம் பார்க்க முடியுமா சாமின்னார். என்னத்தை சொல்ல, இப்படி எதுலையுமே கவனம் இல்லாம பொறுப்பு இல்லாம இருந்தா என்ன அர்த்தம்? அவசர காலத்தில் நோய் கொண்ட காலத்தில் கோயில் குங்குமத்தை எடுத்து உடம்புல தடவணும்னா நோய் போங்கும், கோயில் விபதத்தை போகும். அப்ப கொத்துதல்னு வரும்பொழுது என்ன வந்துடணும்? அப்ப ஒரு பொருளை எடுக்க போகும்போது பூஜைக்குரிய பொருள்களே ஒரு காரியத்தை விக்னங்களில் இருந்து தடைகளில் இருந்து விலகி மங்களத்தன்மையை ஏற்படுத்துகின்ற பொழுது அங்க கொட்டும் பொழுது கீழே விழுதல், உடைதல், சிந்துதல் எல்லாமே சனி வேலை. அது எல்லாம் நம்மளுடைய கர்மாவே கொடுக்கும். அது ஒரு கஷ்டத்தை கொடுக்குதுன்னு அர்த்தம். கஷ்டத்தை கொடுக்க போதுங்கிறதுக்கு சிக்னிபிகேட்டர் இவ்வளவுதான். அதனால என்ன பண்ணணும், நீங்களாக இருந்து செயல்படும் பொழுது கொட்டதுன்னா அது ஒண்ணும் இல்லை, உங்களுக்குள்ளார அது அப்படிதான். அதனால இனிமேலு அது கூட ரொம்ப ரொம்ப பிரமாதமா வச்சுக்கணும். அதனாலதான் ஒரு பெட்டியில குங்குமம் மஞ்சத்தூள் பெட்டியை திறப்பாங்க, அப்படி தொட்டு வைப்பாங்க. இந்த டப்பால போட்டு மூடுறது இறுக்கிக்கு, இது என்னடா எவட இறுக்கி வச்சது அப்படிம்போம். நம்ம சராசரி மனுஷன் தானே ஐயா. நல்ல குங்குமத்தை பூஜை பண்ணும் பொழுது, பூஜை மற்றவர்கள் கொடுக்கும் போதுதான் கொட்டினால் துன்பம். மற்ற நேரத்துல எல்லாம் நாமளா பண்ணும்போது கிடையாது, அது ஒன்றும் பெரிய துன்பம் தராது. அதனால ஐயா நான் வீடியோ கொடுத்துருக்கிறேன், ஒவ்வொன்றும் அர்த்தமா சொல்லியிருக்கேன், கவனிங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த செயல் நடந்துருச்சு, குங்குமம் கொட்டிருச்சு, கடன் அடைய போகுதுன்னு அர்த்தம். நீங்க கடல்ல போய் செந்தூரம்னு ஒண்ணு இருக்கு, அதை கொண்டுட்டு போய் கரைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடன் கரையும். குங்குமம் என்பது சிகப்பு, சிகப்பு என்பது பூமி, பூமி சம்பந்தப்பட்ட குற்றங்கள். நீங்க என்னைக்கு பூமியை பூஜை பண்ணிருக்கீங்க? பூமி பூஜை பண்ணதே இல்லையில. பூமிக்கு என்னைக்காவது இந்த பூமியை நான் வாழ்றேன் நடக்கிறேன் அப்படின்னு சந்தன குங்குமம்லாம் போட்டு வச்சு விளக்கு போட்டு பூ போட்டு அதுக்கு படையெல்லாம் போட்டு என்னைக்காவது பூமாதேவியை கும்பிட்டுருக்கீங்க? இல்ல. அதனால அவ செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு அவளா அந்த பூஜையை வாங்கிக்கிறான்னு தான் அர்த்தம். நான் என்ன கேட்கிறேன், வீம்புக்குனே போய் குங்குமத்தை எடுத்து அப்படி கொண்டு கொட்டுவீங்களா? அதனால இது இந்த இதெல்லாம் வந்து சும்மா பெருசுபடுத்தி ஜனங்களை பயமுறுத்தி, அப்ப ஒரு ரூபாய் கூட சாமியை கும்பிட மாட்டேன்.
நான் சொல்றது புரியுதுங்களா? பூமியில் குங்குமம் கொட்டினால், செவ்வாய் வெள்ளிக்கு கொட்டினால் என்ன ஆகும் அப்படின்னா கிரக தோஷம் போகுதுன்னு அர்த்தம். பூமி சாந்தி அடைகிறான்னு அர்த்தம். பூமாதேவி குளிர்ச்சி அடைகிறாள்னு அர்த்தம். நீயா செய்யல, உன் மூலமாக வேறு ஒரு வகையில செய்ய வைக்கிறேன், அது எப்படி குற்றமாகும்? எல்லாத்துக்குமே தப்பு தப்பு அப்படின்னா என்ன, கத்திய குத்தி போடுவான், இல்ல இபிகோ சட்டத்தின்படி வந்து தண்டனை கொடுத்துருவானா? ஏங்க, எறும்ப கொன்னதுக்கு யாராவது சிபிஐ ரைடு வருமா? நல்லது, நன்றி, வணக்கம்.